Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் 7ல் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வந்து உருத்திரங்கண்ணனார். உருத்திரங்கண்ணனார் வந்து தாராபாரதி, நம்ம பார்த்த தமிழ் ஒலி இவங்கள மாதிரி லேட்டஸ்டான கவிஞர் கிடையாது. அவர் சங்ககால புலவர். அதனால பாடல் பகுதி வந்து எப்படி இருக்கும்னா கொஞ்சம் நேரடி அர்த்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பாடலோட பொருளே கொடுத்துருப்பாங்க, நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி உருத்திரங்கண்ணனாருக்கு வந்து பழைய பாட புத்தகத்துல வந்து எதுவுமே கிடையாது. நியூ புக்கில் மட்டும் ஒரே ஒரு செய்யுள் பகுதி இருக்கு. அதை தான் இதில் பார்க்க போறோம். இதை ஒன்று மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஈவன் தமிழ் ஒலிக்குமே நம்ம அதே மாதிரி தான் பார்த்துருப்போம். நியூ புக்கில் மட்டும் பட்டமரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு பார்த்துருப்போம். அதே மாதிரி உருத்திரங்கண்ணனாருக்கு பாருங்க, சிலபஸ்ல உருத்திரங்கண்ணனார் எங்க கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. யூனிட் 7ல கடைசி லைன்ல இருக்கும். என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கலங்கரை விளக்கம். இப்ப நுழையும் முன்ல என்ன கொடுக்குறாங்கன்னா, கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களுள் ஒன்று. அதாவது கடல் வந்து இப்ப வந்தது தானா, இந்த மெரைன் டெக்னாலஜின்றதே இப்ப லேட்டஸ்டா வந்த ஒரு இதா அப்படின்னு கேட்டா கிடையாது. கடலும் கடல் சம்பந்தப்பட்டு வேலை செய்யறது தமிழர்களுக்கு அந்த காலத்துல இருந்தே வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடலோடு, அந்த கடலை ஒட்டி தான் நாகரிகமே உருவாக ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். ஒவ்வொரு நதிக்கரையில தான் நாகரிகங்கள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. கடலோட சேர்ந்துதான் வணிகங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? அப்போ களம் கண்டு தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அப்படின்றாங்க இல்லையா? இந்த இடத்துல களம் எதை சொல்றாங்க அப்படின்னா கப்பல். களம், கப்பல். கப்பல்களை வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. டைரக்டா எடுத்த உடனே கப்பல் கண்டுபிடிச்சிட்டாங்களான்னா இல்ல. சின்ன சின்ன படகு, தோணின்னு ஆரம்பிச்சு பெரிய படகு வரைக்கும், கப்பல் வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சோம். அதனை கொண்டு மீன் பிடித்தும். அப்போ உள்ள வரைக்கும் போக ஆரம்பிச்சோன்னே என்னது, மீன் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. மீன் பிடிச்சோன்னே தேவைக்கு மீன் பிடிக்க ஆரம்பிச்சது. அடுத்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத விற்க ஆரம்பிப்பாங்க. உடனே அது வணிகமா மாறும். அதவே வந்து பிசினஸா மாத்துறாங்க. வணிகம் செய்து வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ்ன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து கலங்கரை விளக்கம். எதுக்காக இது கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, கடல்ல வந்து இப்ப மாதிரி கூகுள் மேப் மாதிரி போட்டு எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? கிடையாது. அது வந்து வானம் மாதிரி பறந்து விரிஞ்ச ஒரு ஏரியா. அதுல ரூட் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. போன இடத்துக்கே திரும்பி வர்றதுக்கு என்னன்னா ஹைட்டான ஒரு இதை கட்டி மேல ஒரு லைட் இப்படி சுத்திட்டே இருக்கிற மாதிரி. அப்போ அவங்க கடல்ல எந்த பகுதியில இருந்தாலும் அந்த கலங்கரை வெளிச்சம் வந்து தெரியும். ஏன்னா இடையில எதுவுமே இல்லை இல்லையா தடுக்கிறதுக்கு, மறைக்கிறதுக்கு. கடல் வந்து பிளெயின் ஏரியா. அப்போ அவங்க வேற ரொம்ப ஆழத்துக்கு மீன் பிடிக்கிறதுக்காக போயிட்டா கூட வழி தவறாம திரும்ப கரெக்டா அந்த கலங்கரை விளக்கத்தை பார்த்து அங்க வர்றதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு டெக்னாலஜி தான் அந்த கலங்கரை விளக்கம். அதிசயம்தான் அந்த காலத்திலேயும், அப்படித்தானே? அதை பத்தி தான் இந்த சங்க பாடல் வந்து விளக்குது. பாடல் பகுதியை பார்க்கலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொரணி வந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இது ரொம்ப முக்கியம். உருத்திரங்கண்ணனாரோட முன்னாடி வர்ற அந்த சிறப்பு ஒட்டு என்னன்னா கடியலூர். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அந்த கடியலூர்னா என்ன அப்படிங்கிறத கீழே நம்ம பார்க்கலாம். இப்போ பாடல் பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு நான் மீனிங் சொல்லிடுறேன். பாடலின் பொருள் பார்த்துட்டு சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இல்லை சொல்லும் பொருளுமே பார்த்துடலாம். ஏன்னா அது அப்பதான் உங்களுக்கு ரிலேட் பண்ண முடியும். மதலை அப்படின்னா தூண் அப்படின்னு அர்த்தம். நெகிழி அப்படின்னா தீச்சுடர். நெகிழி, ஞே ஞே இது சரியா? நம்ம நார்மலாவே படிச்சிருப்போம் கலைச்சொற்கள்ல. நெகிழினா என்ன? நெகிழினா பிளாஸ்டிக்கை வந்து நெகிழின்னு சொல்லுவோம் இல்லையா? பிளாஸ்டிக்கை நெகிழின்னு சொல்லுவோம். இதுல நெகிழி அப்படின்னா தீச்சுடர் அப்படின்னு அர்த்தம். அழுவம்னா கடல். கடலுக்கு நிறைய பார்த்துருக்கோம். ஆழி அந்த மாதிரி நிறைய கடலுக்கு பார்க்குறோம். அதுல அழுவம்னு புதுசா ஒன்று ஆட் ஆயிருக்கு, இதையும் சேர்த்துக்கோங்க. அதாவது பல சொல், ஒரு சொல் பல பொருள், பல சொல் ஒரு பொருளுக்கெல்லாம் இந்த மாதிரி கடல், படகு, கப்பல் பத்தினதுக்கு, யானைக்கு, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வரும். பெரிய அப்படிங்கிறதுக்கு இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். வேயா மாடம்னா என்ன அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். சும்மா கிடுகுல வேய்வாங்க. அந்த காலத்துல வந்து வைக்கோலை வச்சு வேய்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை வச்சு வேய்வாங்க அந்த சீலிங்கை, கூரையை. ஆனா அப்படியெல்லாம் பண்ணாம சாந்து, அந்த காலத்துல வந்து சிமெண்ட் எல்லாம் கிடையாது, சாந்து வச்சு பூசின தான் அந்த கலங்கரை விளக்கம்னு சொல்றாங்க. சென்னினா உச்சி, உறவு நீர்னா பெரு நீர்ப்பரப்பு, கரையும் அப்படின்னா அலைக்கும்.
பாடலின் பொருள் பாருங்க. கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. தூரத்துல கடலுக்குள்ள இருந்து பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? பூமிக்கு வானத்துக்கும் இடையில அப்படியே கலங்கரை விளக்கம் கனெக்ட் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப எப்படி இருக்கும்? வானமே கீழே விழுந்துடாம இருக்கு, இது இப்படி தூக்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியும். ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. ஏணியை போட்டெல்லாம் ஏற முடியாது அந்த காலத்துல. ஏணி தானே இருக்கிறதுல பெருசு, ஏதாவது மேலே ஏறணும்னா ஏணி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஏணி போட்டெல்லாம் ஏற முடியாது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. மாடம்னா மாடி. அப்படி எதுவும் போட்டு வேஞ்சு அப்படி சிம்பிளாலாம் இல்லை, பயங்கரமா சாந்து பூசி அப்படியே ஸ்ட்ராங்கா அப்படியே வானத்தை முட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. இப்ப நைட் நேரத்துலதான் அது வந்து யூஸ் பண்ணுவாங்க, விளக்கு ஏத்துவாங்க. அந்த விளக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னா, கடல்ல டக்குன்னு எந்த பகுதியில இருக்கோம் நம்ம, இப்ப நம்மளையே ஒரு கண்ணை கட்டிட்டு சுத்திட்டு விட்டாலே எங்க நிக்கிறோம்னு தெரியாது. அது மாதிரி கண்ணு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல போய் விட்டோம்னா, கொஞ்சம் ஒரு போட்டை வந்து ஒரு டேர்ன் பண்ணிட்டா கூட நம்ம நார்த்தில் இருக்கோமா, ஈஸ்ட்ல இருக்கோமா, சவுத்துல இருக்கோமான்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால அவங்களுக்கு வந்து ஈஸியா வந்து துறைமுகத்துக்கு வந்து சேர்றதுக்கு இது. ஒரு சில பேர் என்னன்னா போன இடத்துக்கே திரும்பி வராம இப்போ கடல்ல வழி தவறி விழுந்துருவாங்க. கப்பல் வந்து கவுந்து தண்ணியில நீந்திக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப நாள், ரொம்ப நேரமா, எந்த பக்கம் போகனே தெரியாது. சில கடல்கள்ல வந்து கப்பல்கள்லாம் ஆக்சிடென்ட் ஆகும் இல்லையா, அப்படி ஆகும். இல்ல வேற நாட்டோட கப்பல்கள் அந்த மாதிரி வந்து கடல்ல வழி தவறிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு கூட பக்கத்துல எந்த ஊர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கலங்கரை விளக்கம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவ்வளவுதான் இது, ரொம்ப ஈஸியானதுதான். நூல்வெளி பார்க்கலாம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். தெரியுதா கடியலூர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு? அவர் வந்து கடியலூர் அப்படிங்கிற ஊர்ல வாழ்ந்ததுனால அவருக்கு கடியலூர் உருத்திரங்கண்ணனார்னு வந்துச்சு. பத்துப்பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். பாருங்க, பத்து பாட்டுல மொத்தம் 2 பாடல் உருத்திரங்கண்ணனாரே எழுதியிருக்காரு. இது பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இது ரொம்ப முக்கியம். பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். இதை ஒரு வாட்டி கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. இந்த நூல்ல, அதாவது பெரும்பாணாற்றுப்படையில 346ல இருந்து 51 வரைக்கும் இருக்கிற பாடல் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ உருத்திரங்கண்ணனாரோட பாடல் தான் கலங்கரை விளக்கம்னு பார்த்தோமே தவிர அவரே 2 எழுதியிருக்காரு. எதுல இருந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னா இந்த செய்யுள் பகுதி பெரும்பாணாற்றுப்படையிலிருந்து கொடுக்கப்பட்டது.
வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவதுதான் ஆற்றுப்படை இலக்கியம். இப்போ ஒருத்தர் போய், ஓகேவா, ஒரு புலவரோ யாரோ ஒருத்தர் அந்த ஊர்ல இருக்கிற ராஜாக்களை பாடுவாங்க, இல்லை பெரிய பெரிய வள்ளல்களை பாடுவாங்க. பாடல் பாடி அவர்கிட்ட இருந்து நல்லா பரிசு வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்பி வர்ற வழியில எந்த புலவர்களை பார்த்தாலும் பாணர்களை பாணர்கள்னா பாடல் பாடுறவங்க தான் பாணர்கள். அவங்களையும் இந்த ஊர்ல இந்த மாதிரி ஒரு வள்ளல் இருக்காரு, நீங்க அவர்கிட்ட போய் பாடல் பாடினீங்கன்னா உங்களுக்கு நிறைய பரிசுகள் கிடைக்கும் அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்றதுதான் ஆற்றுப்படை இலக்கியம். அதுதான் பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படையிலாம் வருது. கான்செப்ட் அதுதான் ஆற்றுப்படைனாலே. இது எல்லாமே முக்கியமானது, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கீழே பாருங்க, அந்த 10 பாட்டு நூல்களும் கொடுத்துருக்காங்க. அது நீங்க தெரிஞ்சுக்க, சிலபஸ்ல இருக்கான்னு கேட்காதீங்க. இது வந்து ஒரு தமிழ் நம்ம ஃபுல் மார்க் எடுக்கணும்னா இது தெரிஞ்சிருக்கணும். எது எது? திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இப்படியே நான் மனப்பாடம் பண்ணணுமா அப்படின்னா தேவையில்லை. வரிசையாக ஆர்டராக பண்ண முடிஞ்சா பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஃபர்ஸ்ட் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. 10 பாட்டுல முதல்ல எது கடைசியில எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி 8 தொகையில ஃபர்ஸ்ட் கடைசி எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, போதும். மீதி எல்லாமே தெரிய தேவையில்லைன்னு நான் சொல்லலை, ஆர்டரா தெரியணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஆற்றுப்படையில என்னென்ன இருக்கு? 4 ஆற்றுப்படை நூல்கள் இருக்கு. அடுத்தது பாட்டு பாட்டுன்னு வர்றது பாருங்க, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு. பேர் பேரா யாவும் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. அடுத்து பாருங்க, மதுரை காஞ்சி மலைபடுகடாம், மாமான்னு வருது, அப்படி பண்ணிக்கோங்க. நெடுநல் வாடை பட்டினப்பாலை, வாடை பாலை, அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா 4 ஆற்றுப்படை, 2 பாட்டு, அப்புறம் மீதி 4ஐயும் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி வரிசையாக மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனால் 10மே தெரிஞ்சிருக்கணும். அதுமாதிரி இந்த 10 பாடல்களை எழுதினவங்க யார் யார், அது எல்லாமே நான் உங்களுக்கு தமிழ் கூடுதல் குறிப்புகளில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. அது தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு பாடலையும் எழுதினவங்க யாருன்னாச்சும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரி, அடுத்தது வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். வேயா மாடம் எனப்படுவது வைக்கோலால் வேயப்படாது சாந்தினால் பூசப்பட்டது, அப்படிதான் கொடுத்துருந்தாங்க. நீங்க வைக்கோல்னு பார்த்தோன்னே டக்குன்னு இது பண்ணக்கூடாது. வேயப்படாது, வைக்கோலால் வேயப்படுவதுன்னு இங்க கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஆன்சர் வராது. வேயப்படாது, சாந்துனால பூசப்பட்டிருக்கும். அடுத்தது உறவு நீர் அழுவம், இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? அழுவம்னா என்னன்னு பார்த்தோம், கடல்.
அடுத்தது கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன. துறைமுகம் அறியாம என்ன கலங்கி இருக்கும்? மீன்களா, தூண்களா, மாடங்களா? இதெல்லாம் எதுவுமே வராது. கொஷினை பார்த்தாலே படிக்காதவங்க கூட ஆன்சர் பண்ணிடலாம். மரக்கலங்கள், மரத்தால செய்யப்பட்ட கப்பல்கள், அதான் கலங்கள். தூண் என்னும் பொருள் தரும் சொல். தூண் எது? மதலை. நெகிழினா என்னன்னு பார்த்தோம், தீச்சுடர்னு பார்த்தோம். சென்னினா உச்சி. இப்போ தூண் அப்படிங்கிற பொருள் வந்து மதலைக்கு தான் வரும். இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு தமிழ் அறிஞரை பற்றி பார்க்கலாம். இன்னும் வந்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதை முடிச்சுட்டா உங்களுக்கு தமிழ் சிலபஸே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் இன்னும் ஒரு 2 டேஸ்க்குள்ளேயே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஜிகே டாபிக்ஸ் மட்டும் கொஞ்சம் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் இருக்குது. நான் அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வந்து முடிச்சிடுறேன். இன்ன வரைக்கும் கொஞ்சம் இன்டீரியர் பிளேஸில் இருந்ததுனால நெட்டு ப்ராப்ளம் இருந்தது. அதனால கொஞ்சம் நிறைய வீடியோஸ் வந்து டக்கு டக்குன்னு அப்லோட் பண்ண முடியலை. நாங்கள் திரும்ப வந்து எங்கள் நேட்டிவ்க்கே கம்பேக் கொடுத்தாச்சு. இனி வந்து வீடியோஸ் வந்து ஒரு நாளைக்கு 2-3 வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேகமாக முடியுமோ நான் உங்களுக்கு போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நாளைக்கு மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.